Revising Committee படம் பார்க்கல. இங்கே சென்னையில் பார்த்த சென்சார் கமிட்டி பார்க்காத ஒரு ஃபுல் பிக்சரை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அங்கே என்ன தோணுதோ அதுதான் கட்ஸ் கொடுக்க போகிறாங்க. இந்த கட்டு கூட அதெல்லாம் சேர்த்துட்டாங்க. இந்த மாதத்துக்குள்ளே வந்தால் தான் படம் சிறப்பாக இருக்கும், மக்கள்கிட்ட போய் சேரும். அதை நோக்கி தான் இந்த கதை நகர்ந்திருக்கு, நம்ம அமைக்கப்பட்டிருக்கோம். விஜய் குரல் கொடுக்கக்கூடாது, கொடுத்தாருன்னா சிக்கல் வரும், படமே ரிலீஸ் ஆகாத அளவுக்கு பெரிய தடங்கள் வரும். இதுக்கு வந்து இப்போ வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ டார்கெட்டே போடலை இவங்க. திங்கக்கிழமை சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமையே படம் ரிலீஸ் ஆயிரும். நாட்களை பார்க்கல, நேரங்களை பார்க்கல, அது எந்த நாள் எந்த நேரம் வந்தாலுமே படம் கொண்டாடப்படும்.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jana Nayagan படம் நம்ம தொடர்ச்சியா நிறைய டைம் பேசிட்டோம். கண்டிப்பா எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, Revising Committee படம் போகுது, படத்தை கண்டிப்பா பார்த்துருவாங்க, இந்த மாசம் ரிலீஸ் ஆகும். பட் இன்னும் வரையும் படம் பார்க்கலைங்கிற ஒரு தகவல் வெளியாகல சார். என்ன சார் காரணம்?
இல்லைங்க, இப்போ அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை தானேங்க நீங்கள் கோர்ட் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொசீஜருடைய லெட்டர்ஸ் எல்லாம் வரணும் இல்லையா, அது சென்சார் போர்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. அவர்கள் மும்பைக்கு Revising Committee அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே கேவிட் மனு போட்டிருக்காங்க, அதை வாபஸ் வாங்குறாங்க. இந்த ரெண்டு மூணு நாள் ப்ராசஸ் ஆகும் இல்லையா? நீ உடனடியாக உடனே கேஸ் வாங்கணுன்னு உடனே Revising Committee படம் பார்ப்பாங்களா? அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அது. ஏன்னா அவங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும், ஒரு சார்ட் ஆல்ரெடி சார்ட் இருக்கும், அதை அவங்கள பார்க்கணும். பட் இல்லை தக்கல்ல போட்டதுனால அதுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஏற்கனவே முப்பது நாட்கள் சென் அது கடந்து போயிடுச்சு. அதனால் அநேகமாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் பார்க்குற மாதிரி ஒரு தகவல் வருது நமக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்குள்ளே நமக்கு சர்டிஃபிகேட் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுதான் காரணமே தவிர இது உடனடியாக பார்த்துட்டாங்கன்னா சில தகவல்கள்லாம் வருது. இன்னும் Revising Committee படம் பார்க்கல. இவர்கள் பார்ப்பது முன் அதை இங்கே சென்னையில் பார்த்த சென்சார் கமிட்டி பார்க்காத ஒரு ஃபுல் பிக்சரை பார்க்குறாங்க. அவர்களுக்கு அங்கே என்ன தோணுதோ அதை தான் கட்ஸ் கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த கட்டு கூட அதெல்லாம் சேர்த்துட்டாங்க. இதை எடிட் பண்ணதெல்லாம் இங்கே முடிச்சிருந்தாங்கன்னா இதோட வந்திருக்கும் நமக்கு. பட் அங்கே மீண்டும் பார்க்கறதுனால ஃபுல் பிக்சரை காமிக்கிறாங்க. அதனால் நெக்ஸ்ட் வீக்குள்ளே பார்த்து உடனடியாக நெக்ஸ்ட் வீக் கமிட்மெண்ட்ஸில் சர்டிஃபிகேட் வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் இருபதாம் தேதி வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்தொம்பது ரெண்டு நாளில் ஒரு நாள். ஒருவேளை நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே வரல, கொஞ்சம் டைம் எடுக்குன்னா இருபத்தி ஆறு போகிறது மாதிரி, அது இருபத்தஞ்சி போகிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக இந்த மந்த்துக்குள்ளே படம் வெளியே வந்துடும். அதுதான் விஜய் சொல்லியிருக்காரு. இந்த மாதத்துக்குள்ளே வந்தால் தான் படம் சிறப்பாக இருக்கும், மக்கள்கிட்ட போய் சேரும். அதை நோக்கி தான் இந்த கதை நகர்ந்திருக்கு, நம்ம அமைக்கப்பட்டிருக்கோம். இது ஒருவேளை எலெக்ஷன் தேதி நெக்ஸ்ட் மந்த் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க மாதிரி இருக்காங்க, ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் வேறு. அது முன்னாடி படத்தை கொண்டு வரணும். விஜய் அதுதான் போராடிட்டு கேவின்ட்ட முழுசாக சொல்லிட்டார். ரெண்டாவது அவர் தயாரித்த டாக்ஸிக்கு வேற பத்தொம்போது மார்ச் பத்தொம்போது வேறு வரது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த வேலையில் பெண்டிங் அவங்களுக்கு.
இதுக்கு வேண்டிய வேலை ரெடி பண்ணியிருக்காங்க. சென்சார் போர்ட்டை என்ன பேசணுமோ அதை பேசியிருக்காங்க. அவரும் உடனடியாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த மாதம் பிப்ரவரிக்குள்ளே Jana Nayagan படம் மக்கள் பார்வைக்கு வந்துடும்.
இல்லை சார், ஏன்னா வந்து ஏற்கனவே அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, அதனால தான் ட்ரிகர் ஆகி அந்த படத்தோட கேஸ் மேலே மேலே போட்டு போட்டு பெருசாக இழுத்துட்டு போனாங்கிற போது எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி வரும்பொழுது படம் பார்த்தா சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, படம் ரிலீஸ் ஆயிரும். அந்த மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க திரையரங்க உரிமையாளர். திரும்பவும் எதுவும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, வாய்ப்பு வராது. ஏன்னா விஜய் அவர்களும் பேசப்பட்ட ஒரு விஷயமும் தகவல் வருது. இல்லை, படம் வேறு அரசியல் வேறு, நீங்கள் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி அடிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் விஜய் அவர்கள் பேசினா. கேவின்னு அதான் சொல்லியிருக்காங்க. அவர் ஹீரோ வச்சு படம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் படத்தில் ஏதாவது என்ன கட் பண்ணுமோ அதை சொல்லுங்கள், நான் கட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்காக படத்தை முடக்கணுங்கிறது வந்து நியாயமே இல்லை. அதுக்கு தான் கேஸ் பண்ணுவோம், போதே ரிலீஸ் பண்ணிடலாம், மக்கள்கிட்ட காமிக்கலான்னு கேஸ் பண்ணது அவர்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி டென்ஷன் ஆனது உண்மை தான். நீ கோர்ட்டுக்கு போயிட்டால கோர்ட்டில் பார்த்துக்க, நீ கோர்ட்டுக்கு என்ன ஆர்டர் பண்ணுவாங்க, படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கம்பாங்க, முடிஞ்சு போச்சு. ஆஷா அவர்களே முதல்ல என்ன திரும்பி கொடுத்தாங்க, உடனடியாக நீ சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை மேல்முறையீடு போயிட்டாங்க அவங்க உடனே. அங்கே என்ன பண்ணுது உங்களுக்கு, ஹைகோர்ட் போச்சு, சுப்ரீம் கோர்ட் போச்சு, திரும்பி இங்கே வந்தது. இதுக்கு ஒரு வந்து இந்த முடிவு இருக்காது, என்ட்லெஸ் இது. அதனால தான் முடிவு பண்ணி ஓகே நாங்கள் பண்ணுறது மிஸ்டேக்னா கூட ஓகே படம் ரிலீஸ்க்காக பண்ணணும், வாபஸ் பண்ணிட்டோம், உடனே பண்ணுங்கட்டான். அதனால் இதுக்குள்ளே அரசியல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. இருக்கிறது மாதிரி ஒரு அழுத்தம் இருந்தது, ஆனால் இப்போ இல்லை.
சார், இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்கள் சொல்லும் போதே தெரியுது, டாக்ஸிக்கு அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கிற பொழுது ஒரு நிறுவனம் ஏறக்குறைய மிகப்பெரிய பணத்தை வந்து சினிமாவில் போட்டிருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு பணம் பணம் போட்ட படம் வந்து லாக் ஆகி போயிருக்கும் பொழுது அவங்க எப்படி சார் இதை ஹேண்டில் பண்ணுறாங்க?
அதுதாங்க கஷ்டம். அந்த வழி ரொம்ப கொடுமையான ஒரு வழிங்க. இங்கே நானூறு கோடி ரூபா இறக்கிட்டாங்க Jana Nayagan படத்துக்கு, டாக்ஸிக்கு அந்த பணத்தை இறக்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது கோடி ரூபா முடங்கி போயிருக்குப்பா உங்களுக்கு. இப்போ போட்டதை எடுக்கணும் இல்லையா? இப்போ அவர்களும் வட்டிக்கு தானே வாங்கி படம் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இவ்வளோ போராட்டம். இந் இந்த அளவுக்கு ஜனநாயகனுக்கு வரும்போது எதிர்பார்க்கல அவங்க. அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, வரும், விஜய் அரசியலுக்கு போனதுனால பிரச்சனைகள் வரும்னு தெரியும் சொல்லிட்டாங்க, விஜயும் சொல்லிட்டாரு. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு சிக்கலில் வந்து சென்சார்ல வந்து மாட்டுன்னு எதிர்பார்க்கல அவங்க. அரசியல் ரீதியாக தியேட்டருக்கு வரும்போது கலாட்டாக்கள் நடக்கும், போராட்டம் நடக்கும், படத்தை ஓடாம ஓடாம பண்ணுவாங்க, அதுக்கு மீறி படம் ஓடணும், மக்கள் வருவாங்க, மக்களை வர விடாம தடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தாட்ஸு தான் அவர்களுக்கு இருந்தே தவிர, அது படம் வந்துட்டா ஓட்டிடலாம், விஜய் ரசிகர்கள் ஓட்ட வச்சிருவாங்க, மக்கள் கொண்டாடுவாங்கன்னு அந்த ஒரு கால்குலேட் பண்ணாங்க. இதுக்குள்ள அவங்க வரல. இங்கே தான் அரசியல் நடந்திருக்கு. இதை விஜய் அரசியல ஒரு அரசியல் பண்ணியிருக்கணும், அவர் பண்ணல. போன வருஷமே நீங்கள் எல்லாம் முடிச்சு சென்சார் வாங்கியிருந்தான்னு வச்சுங்களேன், இந்த பிரச்சனையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதுக்கப்புறம் எப்போ ரிலீஸ் பண்ணாலும் பண்ணாட்டி உங்களுடைய தலையெழுத்தா போயிருக்கும். அதை பண்ணலை யாருமே. இந்த மாதிரி சிக்கல் ஒன்று எதிர்பார்க்கல.
பட் சிக்கல் வந்தாச்சு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சுது. விஜய் அவருடைய பார்வையிலையும் கேவியனும் சொல்லி எல்லாம் பார்க்குறது கிட்டத்தட்ட சென்சார் போர்டு அதிகாரிகள் படத்தை பார்க்குறதுக்கான ஒரு சார்ட் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் படத்தை பார்த்துட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
நேற்று ஒரு வீடியோ பயங்கரமா ஒன்று வைரல் ஆனது. ஆக்டர் போஸ் வெங்கட் ஏறக்குறைய ஒரு திமுக சார்பு நிலையில இருக்காரு. அவரே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, விஜய் இந்த விஷயத்துக்கு வாய் திறக்காதது ரொம்ப நல்லது, விஜய் வந்து என் படத்தை நீங்க எப்படியா ரிலீஸ் பண்ண வைங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்களை தூண்டி விட்டு போராட்டமோ ஏதோ ஒண்ணு பண்ண வச்சிருந்தாருன்னா அது வேற மாதிரி மாறி இருக்கும். இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம விஜயை பாராட்டணுங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது நியாயமான பேச்சு. அது போஸ் வெங்கட் சொன்னது. இதை போஸ் வெங்கட்டுக்கு முன்னாடி நான் வந்து போன வாரமே நிறைய சேனலில் நான் சொல்லியிருக்கேன், Jana Nayagan படம் வெளியே வரணும்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கணும், அப்போ தான் படம் வெளியில் வரும் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வீடியோலாம் எடுத்து பாருங்கள், நிறைய சேனலில் பேசுனது இருக்குது. ஏன்னா வேறு வழி இல்லை. நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னாலே கேஸுகள் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். வாய்தா மேலே வாய்தா போட்டால் என்ன பண்ணுவீங்க? அடுத்த மாதம் பத்தாம் தேதின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பத்தாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு போவீங்க. அவர்களுக்கு போனது என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கீழ்கோர்ட்டில் என்ன சொன்னாங்களோ அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டாங்க. அதனால் விஜய் குரல் கொடுக்கக்கூடாது, கொடுத்தாருன்னா சிக்கல் வரும், படமே ரிலீஸ் ஆகாத அளவுக்கு பெரிய தடங்கள் வரும் அப்படிங்கிற விஷயம் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அதுதான் போஸ் வெங்கட் சொல்லியிருக்காரு.
அவர் என்ன சொல்ல, ரசிகர்களை தூண்டி விடல, விஜய் நினைச்சா அவர் தூண்டி விட்டுருக்கலாம்.
அதுதான் பண்ணலை. நீங்கள் இந்த குரல் கொடுத்தாலே, விஜய் வந்து குரல் கொடுக்கும்போது ரசிகர்கள் தூண்டவே வேணாங்க. அவர் சொல்ல போகிற அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ விட்டான்னு வச்சுங்களேன், அதுலேயே ரசிகர்கள் உண்மையில் ஆக்ரோஷம் ஆவாங்க. அந்த அளவுக்கு பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். தன்னோட வழியில சொல்லுவார், தயாரிப்பு வழியில சொல்லுவார், என்ன காரணம்னா ஏன் இந்த படத்தை நிப்பாட்டுறீங்க, இப்போ ரசிகர்களுக்கு நான் என்ன சொல்றது, இப்படிலாம் சில விஷயங்கள் பேசணும்னா ஆட்டோமேட்டிக்காக ரசிகர்கள் இந்த கோபத்தை வரும். இவர் தூண்ட மாட்டார். அவர் பேசுகிற அந்த, அதாவது அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவார் இல்லையா, அந்த உணர்வுல ஒரு மனுஷனுக்கு வரும்ல. ஏன் இப்பவே என்ன சொல்றாங்க மக்கள், அந்த மனுஷன் தான் கடைசி படம்னு சொல்லிட்டு அரசியல் போயிட்டார்ல, இதை ரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா, ஏன்ப்பா இப்படி பண்றீங்கிற அளவுக்கு பேசுறாங்க. இப்போ அவர் குரல் கொடுத்தாருன்னா Jana Nayagan படம் வெளிவராமே போயிருந்திருக்கோம், நான் கூட முடங்கி போயிருக்கோம், மக்கள் பார்வைக்கு போயிருக்காது. அதுதான் போஸ் வெங்கட் சொல்லியிருக்காரு. உண்மையிலே போஸ் வெங்கட்டை வந்து உண்மையிலே சரியான நேரத்தில் சொல்லியிருக்காரு தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், படம் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிச்சுன்னா எல்லா வேலைகளும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட்டா படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது மட்டும்தான்.
ஆமாம் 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 அவங்க தேட்டர்ஸ் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பேசி வச்சுட்டாங்க. வெளிநாட்டெல்லாம் அங்கங்கே எல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க. Revising Committee போயாச்சு, கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு, சரி உடனே சரி உடனடியாக கிடைக்கும், ரிலீஸ் பண்ண ஏற்பாடு எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓகே,
இதுக்கு வந்து இப்போ வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ டார்கெட்டே போடலை இவங்க. திங்கக்கிழமை சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமையே படம் ரிலீஸ் ஆயிரும். நாட்களை பார்க்கல, நேரங்களை பார்க்கல, அது எந்த நாள் எந்த நேரம் வந்தாலுமே படம் கொண்டாடப்படும்.
இந்த வீக்கெண்டு இந்த நாலு நாள் சேர்த்து வருது அப்படின்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்போ அதுக்குள்ளே போகலாம் அவங்க.
எப்போ வந்தாலும் சரி, அதான் சொல்ல இல்லையா, திங்கக்கிழமை கொடுத்தா செவ்வாய்க்கிழமை படம் ரிலீஸ், செவ்வாய்க்கிழமை கொடுத்தா புதன்கிழமை ரிலீஸு, வியாழக்கிழமை கொடுத்தா வெள்ளிக்கிழமை ரிலீஸ், சனிக்கிழமை தான் தராங்க ஞாயிற்றுக்கிழமை படம் ரிலீஸ். இந்த படம் வெளி இம்மிடியட்டாக வர்றதுக்கான வேலைகளை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் பக்கா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சர்டிஃபிகேட் வந்த உடனே அந்த சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் அட்டாச் பண்ணணும். அது மட்டும் தான் அவங்களுக்கு வேலை, ஒரு அரை மணி நேரம் வேலை. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
சார், இந்த தியேட்டர்ஸ்ல டிக்கெட் புக்கிங் இதெல்லாம் அப்போவே ஓப்பன் பண்றதானா சார்?
நீங்கள் சொன்ன உடனே சர்டிஃபிகேட் வந்துட்டாலே புக் my show open பண்ணிடுவாங்க. தேட்டர்ஸ் ஓனர்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து அப்பா நீ படம் ரிலீஸ் பண்ணால் உங்கள் விருப்பம், Jana Nayagan சர்டிஃபிகேட் வந்துச்சுன்னா நாங்கள் மறுநாளே கூட ரிலீஸ் பண்ணிடுவோம், உங்கள் படத்தை ஆட்டோமேட்டிக்காக அது தூக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும், யோசித்து நீங்கள் பண்ணிக்கிங்க, முடிவு உங்கள் கையிலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவர்களும் இப்போ Revising Committee கேஸ் வாபஸ் வாங்கினது பிறகு எப்போனாலும் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் தியேட்டர்ஸ் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக எப்போ சர்டிஃபிகேட் கிடைக்கும், கிடைச்சோன்னே ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு. புக் my ஷோவும் ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு. நைட் ப ஆறு மணிக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்க சர்டிஃபிகேட், நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனால் ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் நாலு நாள் டிக்கெட் வந்து ஃபுல் ஆயிரும் உங்களுக்கு. அது போதும், சர்வேரே முடங்கிரும் உங்களுக்கு. ஸோ அது ரெடியாக இருக்காங்க, எல்லாமே ரெடியாக இருக்காங்க.
ஓகே சார், இப்படி ரிலீஸ் டேட் இன்னைக்கு தான் தெரியாத ஒரு மனநிலையில இருக்கும் பொழுது இந்த சிறப்பு காட்சிகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஒன்றும் இல்லை, அது ஆல்ரெடி கவர்மெண்ட் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுட்டாங்க ஏற்கனவே. ஒன்பது மணி காட்சிங்கிறது வந்து அப்ளை பண்ணிட்டாங்க, அது ஓகே தான். இப்போ வந்து இந்த ரெடியில் பண்ணும்போது எப்போ ஓப்பன் பண்ணாலுமே இந்த டே ஒன்ல ஒன்பது காட்சியோட தான் வரும், சிறப்பு காட்சியோட தான் வரும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுக்கு வேண்டிய முன்னாடியே பண்ணிட்டாங்க இல்லையா, ஜனவரி ஒன்பதுக்கு அவங்க ஏற்கனவே ரெடி பண்ணிட்டாங்க. அதே சிஸ்டம் தான், கிடைச்சோன்னா மறுநாள் எப்போ வருதோ அந்த சிஸ்டத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓகே ஓகே விஜய் என்ன மனநிலையில் சார் இருக்காரு Jana Nayagan பத்தி?
இல்லை, அவரு கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருந்தார், இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டார். கேஸ் பண்ணதுனால அது எப்போ வரும் என்ன வரும், இது இந்த நேரத்தில் வந்தாங்க படம் அவர் சொல்ல வேண்டிய கருத்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும். அப்படியே எலெக்ஷன் கொடுத்தனா கண்டிப்பாக வராது. எலெக்ஷனுக்கு பிறகு வந்தால் அந்த படத்தினுடைய நீ சொல்ல வர மெசேஜே மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகாது. ஓ இது அப்போ சொல்லிதான் நல்லா இருந்திருக்கும்ல அப்படிம்பாங்க. பரவாயில்ல, அவருக்கு அந்த ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் இருந்து ஓவராக இருந்தது. ஆனால் வாபஸ் அவர் சொன்னதே விஜய் தானே, நீ உடனே வாங்கிட்டு நீங்கள் Revising Committee போயிடுங்க, என்ன கட் பண்ணாலும் பரவாயில்ல, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அதை. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை வரும் மக்களுக்கு தெரியும். இப்போ சீன் ஜம்ப் ஆகுதுன்னா கூட மக்கள் புரிஞ்சு, இந்த இடத்துல சென்சார் கை வச்சுட்டாங்க, கட் பண்ணியாச்சு, இப்படி தான் இருக்குங்கிறத யூகம் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஓடிடி வரும்போது ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள் அதை. அப்படித்தான் இப்போ கூட ஒரு படம் வந்து ஓடிடியில் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் போட்டு ஆட் பண்ண போகிறாங்க. பராசக்தி கட் பண்ண சீன்ஸ் பூரா இப்போ வந்து ஃபஸ்ட்டு அதை போட்டாங்க. இப்போ இந்த வீக்ல இருந்து கட் பண்ணதுன்னு சேர்த்து ஆட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் நீங்கள் புது வெர்ஷனை நீங்கள் பார்க்கலாம். ஓடிடிக்கு அப்படி வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்போ நீங்கள் இங்கே கட் பண்ண தேர்தலில் பார்க்கறது ஓடிடியில் நீங்கள் இருபத்தொம்பது நாள்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் விஜய் மனநிலை இப்போ தெளிவாக இருக்குது. சர்டிஃபிகேட் வந்துட்டால் அவர் அவருக்கு அன்னைக்கு தான் தீபாவளி.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.